நம் நாட்டுக்கும் அமெரிக்காவுக்கும் வந்து ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தின் பேர்ல வந்து நம் நாட்டுல இருக்கிற பொருட்கள் எல்லாம் அந்த நாட்டுல இருக்கிறது வந்து திரும்ப வந்து நம் நாட்டுக்கே திரும்ப கொடுக்க போறதாக ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கு. அதுல இந்த தடவை வந்து இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு பொருட்கள் வந்து இந்தியாவின் வசம் ஒப்படைக்கிறதுக்காக பேசியிருக்காங்க சார். இது வந்து ரொம்ப நல்ல விஷயம். மற்ற நாடுகள் பார்க்கும்போது ஒரு வியப்பா பாக்குறாங்க. ஒரு சாதாரண டீ கடைக்காரரு இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை பதினோராவது இடத்துல இருந்ததை இப்ப வந்து அஞ்சாவது இடத்துக்கு கொண்டு வந்து இப்ப நாலாவது இடத்துக்கு பக்கத்துல போயிருக்கோம். உலக அளவுல வந்து வெரி பவர்ஃபுல் கண்ட்ரி, அது வந்து தேர்ட் பிளேஸ்ல இப்ப வந்து இந்தியா இருக்குங்க சார். இதை வந்து மத்த பாகிஸ்தான் மீடியா எல்லாம் பார்த்தோம்னா இதை சொல்லி ரொம்ப வந்து அப்படியே ஒரு பிரமிப்பா பாக்குறாங்க. கோத்ரா ரயில் சம்பவம் நடக்கும்போது குஜராத் கலவரத்துல மூவாயிரம் பேரை மோடி கொண்டாருன்னு சொல்லி இப்ப வரைக்கும் பேசி ஒரு வெறுப்பை கொண்டிருக்காங்க. ஆனா ஹசன் நஸ்ருல்லா மூணு லட்சத்திற்கும் மேற்பட்ட அப்பாவி மக்களை கொன்று குவிச்ச ஒரு தீவிரவாதி, ஒரு பயங்கரவாதி. காஷ்மீர்ல பண்ணிருக்காங்க சார். ஒரு சின்ன குழந்தைய பேச வச்சு வீட்டு வீட்டுக்கு நாங்க ஒவ்வொரு ஹிசபுல்லா வருவோம், அங்க இருக்க இஸ்ரேல் சீஃப் மினிஸ்டருக்கு நான் தகவல் சொல்றேன் அப்படிங்குது. அறிவு இருக்காடா உனக்கு? இஸ்ரேல் எங்கடா சீஃப் மினிஸ்டர் இருக்காங்க? அங்க இருக்கிறது ஒரு பிரதமர். அப்ப இப்பயே வளர்ற ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு தீவிரவாதத்தை ஒரு மனசுக்குள்ள ஏற்பட்டுனா அதனுடைய வாழ்க்கை என்ன ஆகும்? இப்ப ஈரான் இறங்கிருக்கு, ஈரானையுமேவும் ஒண்ணுமில்லாம செஞ்சிருவாங்க சார். அமைதி மார்க்கம் எங்க இருந்தாலும் இப்படிதான் ஆகும்னு சொல்லி எல்லாம் கமாட்ல ரொம்ப கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இங்க இருக்கவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. என்ன செய்யறது? நமக்கும் அவங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. பாலஸ்தீனத்துக்கும் இங்க இருக்கிற இஸ்லாமியர்களுக்கும் என்ன சார் சம்பந்தம்? ஈரான்ல இருக்க இஸ்லாமியர்களுக்கும் இங்க இருக்க இஸ்லாமியர்களுக்கும் என்ன சம்பந்தம்? சம்பந்தமே இல்லாம எதுக்கு இங்க இருக்கிறவங்க கொடி கொடி பிடிச்சிட்டு ஊர்வலம் போனா அடி வாங்கதான் சார் செய்யணும். அடி போடட்டும், போட்டு தூக்கி உள்ள வச்சாதான் சார் தெரியும். அங்க இருக்கிற எல்லா வசதி வசதியுமேவும் சும்மா பதுங்குலாம் போய் ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இல்லைங்க சார். பெட்டு, கிச்சன், டாய்லெட், பிள்ளைங்க விளையாடுறதுக்கு உண்டான எல்லா வசதிகளுமே அந்த பதுங்குகுழியில இருக்குமா. சும்மா ஒரு பத்து ஸ்டெப் நடந்தோடனே அவங்க உள்ள போயிருவாங்களா சார். அந்த சைரன் அடிச்ச உடனேவும் நமக்கு ஆபத்துன்னு சொல்லி எல்லாரும் உள்ள போயிருவாங்களாம். அதே மாதிரி பெரிய பெரிய ஃபேக்டரிகள்லயுமே இருக்குமா, அவங்களும் போய் அதுல உள்ள போயிருவாங்களா. எல்லா வசதிகளுமே இருக்குமா. மக்களுக்கு எந்த பாதிப்புமே வராது. ஆனா வந்து இந்த இஸ்ரேலினுடைய டெக்னாலஜி உலகத்துல யார்ட்டையுமே இல்லையாங்க சார். இந்தியாவினுடைய தங்கத்தின் இருப்பு ஆயிரம் டன்னா இருக்கணும்னு சொல்லி மோடி ஐயா வந்து ஒரு மீட்டிங்ல சொல்லியிருக்காங்க சார். கூடிய சீக்கிரம் அதையுமே நம்ம ரீச் பண்ணிருவோம்.
Tnnews twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஜகானாஸ் பேகம் அவர்கள். வணக்கம் மேடம்.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
மேம், இப்போ இந்தியா பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி தலைமையிலான இந்தியாவை உலக நாடுகள் வந்துட்டு எப்படி பார்க்கறாங்க மேம்?
உலகின் விஸ்வகுருவா பாக்குறாங்க சார். இப்ப அமெரிக்கால ஸ்குவாட் மீட்டிங்க்கு போயிருந்தாங்க. போயிருக்கும் போது அங்க வந்து அந்த இந்தியாவில் அங்க இருக்கும் மக்கள்கள்ட்ட வந்து சிறப்பு உரை ஆற்றும் போதே வந்து நம் நாட்டினுடைய பெருமைகளை தான் அதிகமா அவர் எடுத்து சொல்றாங்க. இதை அங்க இருக்க மற்ற நாடுகள் வந்து ஒரு வியப்பாவே பாக்குறாங்க சார். தன்னுடைய நாட்டினுடைய வளர்ச்சியை வந்து மோடி வந்து எப்படி கொண்டு போறாங்க அப்படின்னு சொல்லி. மற்ற நாட்டுல இருந்து வந் வந்த பிரதிநிதிகள் மற்ற நாட்டினுடைய பிரதமர்களை வந்து வேற வேற இடத்துல தங்க வச்சாங்க. ஆனா ஜோ பைடன் அவர்கள் நம்மளுடைய நாட்டின் பிரதமரை மட்டும்தான் அவருடைய வீட்டுக்கே கூப்பிட்டு போனாங்க சார். கூப்பிட்டு போய் அவருக்கு வந்து உங்களுக்கு நான் ஒரு சர்ப்ரைஸ் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம நாட்டுல இருந்து வந்து வெள்ளியிலான செய்யப்பட்ட ஒரு கிஃப்டை கொண்டு போய் கொடுத்தாங்க. நல்லா இருந்தது அந்த கிஃப்டை காமிச்சாங்க. அவர் என்ன பண்ணி ஜோ பைடன் என்ன செஞ்சாங்கன்னா ஒரு தனி ரூம்ல கூட்டுட்டு போய் அந்த நம் நாட்டினுடைய கலாச்சாரம் பாரம்பரியம் சம்பந்தப்பட்ட கோயில் சிலைகள் மற்ற பொருட்கள் எல்லாமே வந்து காமிச்சாங்க சார். அதுல வந்து ஐநூறு கிலோ கொண்ட வெள்ளியிலான ஒரு புத்தர் சிலை ஒண்ணு இருக்கிறதாக சொல்லப்படுது. அப்புறம் வந்து ஐம்பொன் சிலைகள், அப்புறம் வந்து பிராஸ்ல செய்யப்பட்ட சிலைகள், பலங்கார பொருட்களை பூரா அந்த ரூம்ல வச்சிருந்திருக்காங்க சார். இதனுடைய இந்த வருஷம் ஜூலை இருபத்தி நாலாம் தேதி வந்து நம் நாட்டுக்கும் அமெரிக்காவுக்கும் வந்து ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தின் பேர்ல வந்து நம் நாட்டுல இருக்கிற பொருட்கள் எல்லாம் அந்த நாட்டுல இருக்கிறது வந்து திரும்ப வந்து நம் நாட்டுக்கே திரும்ப கொடுக்க போறதாக ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கு. அதுல இந்த தடவை வந்து இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு பொருட்கள் வந்து இந்தியாவின் வசம் ஒப்படைக்கிறதுக்காக பேசியிருக்காங்க சார். இது வந்து ரொம்ப நல்ல விஷயம். இதுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியாவில வந்து முன்னூறு சிலைகள் இந்தியா சம்பந்தப்பட்ட கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட பொருட்களும் சிலைகளும் வந்து மோடி ஐயா வந்து மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. இப்ப பார்த்தோம்னா சார், காங்கிரஸ் பீட்ல இருந்து கோயில் சிலைகள் புராதன பொருட்கள் எல்லாமே வந்து கடத்தி கொண்டு போய் வித்துட்டாங்க. ஆனா மோடி ஐயா எந்த நாட்டுக்கு போனாலும் நம் நாட்டில் இருக்கிற சிலைகளையும் கலாச்சாரம் பண்பாடு சம்பந்தப்பட்ட பொருட்களை பூராமே வந்து திருப்பி வாங்கிட்டு வர்றாங்க சார். இது வந்து இப்ப இதுல சொல்ல வந்து ஆயிரத்தி நானூறுல இருந்து நாலாயிரம் வருஷம் பழமையான சிலைகள் இருக்கிறது இருக்காங்க சார். இது வந்து நம்ம எப்படி கொண்டு போனாங்கன்னே தெரியல. இது வந்து ஒரு ஆள் சம்பந்தப்பட்டது கண்டிப்பா இருக்காதுங்க சார். இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஆட்களுடைய கையெல்லாம் இருந்துதான் ஃபுல்லா அமெரிக்காவுல போய் அங்க இருக்கிற மியூசியத்துல இருந்து இப்ப அதை வந்து மீட்டு கொண்டு வர்றதுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. மேக்சிமம் இந்த இந்த வீக் வர்றதாக சொல்லியிருக்காங்க சார். இது வந்து ஒரு நல்ல விஷயம். மற்ற நாடுகள் பார்க்கும்போது ஒரு வியப்பா பாக்குறாங்க. ஒரு சாதாரண டீ கடைக்காரரு இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை பதினோராவது இடத்துல இருந்ததை இப்ப வந்து அஞ்சாவது இடத்துக்கு கொண்டு வந்து இப்ப நாலாவது இடத்துக்கு பக்கத்துல போயிருக்கோம். இது போக வேர்ல்டு வைடாவே வந்து உலக அளவுல வந்து வெரி பவர்ஃபுல் கண்ட்ரி அது வந்து தேர்ட் பிளேஸ்ல இப்ப வந்து இந்தியா இருக்குங்க சார். இதை வந்து மத்த பாகிஸ்தான் மீடியா எல்லாம் பார்த்தோம்னா இதை சொல்லி ரொம்ப வந்து அப்படியே ஒரு பிரமிப்பா பாக்குறாங்க. நம்ம நாடும் அவங்க நாடும் வந்து ஒரே டைம்ல தான் வந்து பார்ட்டிஷன் ஆச்சு. நம்ம வந்து எவ்வளவு பின்தங்கி இருக்கோம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருநூறு வருஷம் பின்னாடி இருக்காங்களாம் சார் அவங்க.
ஆனா நம்ம நாடு வந்து அவ்வளவு ஃபாஸ்டா க்ரோயிங் ஆகி ஆயிக்கிட்டு இருக்கு. பொருளாதாரத்திலையும் சரி, வளர்ச்சியிலும் சரி, நம்மளுடைய கல்வி அறிவிலையும் சரி, எப்படி வந்து இந்த ஒரு டீ கடைக்காரர் இப்படி கொண்டு போறாங்கன்னு சொல்லி வியப்பா பாக்குறாங்க சார். இந்த தடவை வந்து முகமது யூனிஸ் அவர்கள் வந்து அங்க மீட்டிங்க்கு வந்திருக்கும் போது பிரதமர் அவர்கள்ட்ட வந்து நான் பேசணும்னு சொல்லி டைம் கேட்டாங்க. ஆனா இந்தியாவின் சார்பில் வந்து மறுக்கப்பட்டதாக இப்ப ஆணித்தரமான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் சொல்லுது. அதுக்கு என்ன காரணம்னா, அவர் வந்து மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் இல்ல. இப்ப வந்து ஒரு பொம்மை மாதிரி தான் அவர் இருக்கிறாரு. அந்த நாட்டுக்கு வந்து ஒரு சரியா வழி நடத்த தெரியல. அதனால வந்து இவரை வந்து நம்ம நாடு வந்து அவரை வந்து ஒரு பிரதமராக வந்து அங்கீகரிக்கல அப்படின்னு சொல்லி அவங்க அந்த பேசுறதுக்கு வந்து மறுத்துட்டாங்க. ஆனா இதே டைம்ல பாலஸ்தீன் அண்டு உக்ரைன் அந்த நாட்டினுடைய பிரதமர் அண்டு பிரதிநிதிகளையுமே வந்து தனியா ச சந்திச்சு பேசி போர் நிறுத்தத்துக்கு உண்டான எல்லா வழிவகைகளும் செய்யப்படும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு உறுதி கொடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு தெம்பு, ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் கொடுத்துட்டு வந்திருக்காங்க சார். இன்னைக்கு மோடி அவர்களால் மட்டும்தான் வந்து ரஷ்யாட்டையும் உக்ரைன்ட்டையும் சேம் டைம்ல பேசி போரை நிறுத்த முடியும் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க சார். இப்ப பாலஸ்தீனுக்கு உண்டான எல்லாரும் நினைக்கிறாங்க நம்ம இஸ்ரேலுக்கு வந்து இவ்வளவு சப்போர்ட் பண்றோம், இஸ்ரேலுக்கு வந்து நம்ம வந்து டெக்னிக்கலாவும் அண்ட் வந்து போர் கருவிகளை வந்து கொடுத்து வந்து உதவுறோம், அப்ப பாலஸ்தீனத்தை வந்து கை விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா வந்து மோடி ஐயா வந்து தீவிரவாதத்திற்கு தான் எதிரானவர். ஆனா மக்களை வந்து அவங்க வந்து பாக்குறாங்க சார். நம்ம இந்தியாவில இருந்து உணவுப் பொருட்கள், மெடிசின்ஸ், ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து பாலஸ்தீன் மக்களுக்கு இப்போ வரைக்கும் கொடுத்துட்டு தாங்க சார் இருக்காங்க. இதை வந்து எந்த மீடியாவுமே காட்ட மாட்டேங்குது. ஆனா உண்மையான நிலவரம் இதுதாங்க சார். இப்படி மத்த நாட்டு எல்லா தலைவர்களுமே தனித்தனியா பார்த்து பேசிட்டு வந்திருக்காங்க. ஆனா பங்களாதேஷ்க்கு மட்டும் பார்த்து பேசல. இதுல இன்னொன்னு வந்து அங்க இருக்கும் இந்துக்கள் வந்து அதிகமா வந்து தாக்கப்படுறாங்க. இதை வந்து க மத்த யாருமே வந்து கண்டனமே தெரிவிக்கல. ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இப்ப வட நார்த் சைடுல எல்லாமே வந்து அங்க இருக்கிற ஒரு சிலர் வந்து முக்கியமா ஆஹ் முயற்சி எடுத்து இந்துக்கள் வாழும் பகுதிகளை மட்டும் ஆஹ் ஹிந்து ஸ்டேட்டாக இல்லாட்டி ஹிந்து நாடாக தனியாக மாத்தணுங்கிறதுக்காக இப்ப வந்து ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க சார். இந்த முயற்சி வந்து வெற்றி பெறணும்னு நானும் நினைக்கிறேன். ஏன்னா அங்க வந்து இந்துக்கள் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுத்துறாங்க. இப்ப வந்து துர்கா பூஜை வரப்போகுது. துர்கா பூஜையில வந்து நாங்க வந்து விடமாட்டோம், நீங்க வந்து அதுக்குண்டான அஞ்சு லட்சம் டாக்கா வந்து நீங்க எனக்கு கட்டுனாதான் நாங்க வந்து உங்களை வந்து கோயிலுக்குள்ளேயே விடுவோம்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து அங்க மேடையில பேசுனாங்க. அப்ப அங்க இருக்க இந்துக்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து நாங்க இங்க இருக்கிற அஹ் பங்களாதேஷ் மக்கள் நாங்க ஏன் உங்களுக்கு வந்துட்டு அஞ்சு லட்சம் டாக்கா கொடுக்கணும், கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒண்ணு சேர்ந்து பயங்கரமா போராட்டம் பண்ணி நாங்க எங்க கோயிலுக்குள்ள போறோம், நீ எங்களை வந்து அடிச்சேன்னா நாங்க உங்க பள்ளிவாசலுக்குள்ள நுழைஞ்சு உங்களை அடிச்சு நொறுக்கி தோசம் பண்ணிடுவோம்னு சொல்லி பயங்கர ஸ்ட்ராங்கா மெசேஜ் கொடுத்து இப்ப எல்லாமே நல்ல எல்லாரும் வந்து ஒரு ஒற்றுமையா இருக்காங்க சார். இந்த ஒற்றுமை தான் சார் நம்ம எல்லாருக்குமே ஒரு பலம். இது வந்து அந்த நாட்டுக்கு வந்து யாருமே சப்போர்ட் பண்ணி பேசல. ஆனா அந்த மக்கள் வந்து அவங்களா வந்து ஒரு தன் எழுச்சியா வந்து ஒண்ணு சேர்ந்து இப்ப எல்லாரும் அந்த துர்கா பூஜையில வந்து ஈடுபட்டிருக்காங்க சார்.
ம்.
இது ஒரு நல்ல விஷயமா நான் பாக்குறேன்.
இஸ்ரேல் ஹமாஸ் அந்த போர் நடுவுல பார்த்தீங்கன்னா, சென்னையில ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்த ஹசன் நஸ்ருல்லா அவருடைய புகைப்படம் வச்சு ஒரு பேனர்லாம் வச்சு பேசுறது சர்ச்சையா மாறுச்சு. இத எப்படி பார்க்குறீங்க மேம் நீங்க?
இது தேவையில்லாத ஒண்ணு சார். நம்ம நாட்டு கவர்மெண்ட் வந்து இஸ்ரேல் சைடு நிக்கிறாங்கன்னா அதுக்கு ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்கு.
ம்.
மோடி ஐயா அவர்கள் வந்து தீவிரவாதத்திற்கு எதிரானவர், அமைதியின் பக்கம் தான் நம்ம நாடு நிக்குது. இப்ப இஸ்ரேல் வந்து செய்யறாங்கன்னா தன்னுடைய நாட்டு நாட்டையும் நாட்டு மக்களையும் காப்பாத்தணுங்கிறதுக்காக அவங்க போர் செய்யறாங்க. அப்ப நம்ம அவங்களுக்கு கொடுக்குற ராணுவ தளவாடங்கள், டெக்னிக்கல் சைடு நம்ம சப்போர்ட் பண்றோம். ஆனா வந்து ஒரு தீவிரவாதிக்கு வந்து இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் எதுக்கு வந்து இப்படி தூக்கி பிடிக்கிறாங்கன்னு தெரியல. கோத்ரா ரயில் சம்பவம் நடக்கும்போது குஜராத் கலவரத்துல மூவாயிரம் பேரை மோடி கொண்டாருன்னு சொல்லி இப்ப வரைக்கும் பேசி ஒரு வெறுப்பை கொண்டிருக்காங்க. ஆனா ஹசன் நஸ்ருல்லா மூணு லட்சத்திற்கும் மேற்பட்ட அப்பாவி மக்களை கொன்று குவிச்ச ஒரு தீவிரவாதி, ஒரு பயங்கரவாதி. அந்த ஆள் வந்து எப்ப பார்த்தாலும் ஒரு பதுங்கு குழியிலே இருப்பாப்ல. தனக்குன்னு ஒரு போனோ ஒரு பேஜரோ எதுவுமே இல்லாம வெளி வெளியில் இருக்க சாதா சாதாரண பசங்களை சார் ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆறாயிரம் ரூபாய்க்கு விலைக்கு வாங்கிட்டு வந்து மூளை சலவை செய்யப்பட்டு அந்த பசங்களுடைய வாழ்க்கையவே நாசம் பண்ண ஒரு ஆளு. மூணு லட்சத்திற்கும் அதிகமா ஒவ்வொரு டைம்ல பார்த்தோம்னா ஐயாயிரம் ஆறாயிரம் ஏழாயிரம் அத்தனை அப்பாவி மக்களை ஒரே டைம்ல கொண்டு கொண்டு கொலை செஞ்ச ஒரு கொலகாரன் சார் அந்த ஆளு. அந்த ஆளுக்கு போய் இங்க வந்து பேனர் வைக்கிறாங்கன்னா அதெல்லாம் வந்து ஒரு திமிரோட உச்சத்தனம். என்ன யாரு என்ன செஞ்சிருவாங்க? தமிழ்நாட்டுலதான் சார் இப்படி செய்ய முடியும். இதே வந்து உத்தரப்பிரதேசமோ மத்த மத்திய பிரதேசத்துலயோ செஞ்சாங்கன்னா லாடம் கட்டி நொறுக்கி அள்ளி உள்ளதுக்கு போட்டுருவாங்க. இது வந்து தவறு தாங்க சார். இது வந்து ஒரு தீவிரவாதத்துக்கு வந்து நம்மளும் துணை போகிற மாதிரி தான் இருக்கு. ஏற்கனவே வந்து உலக அளவுல வந்து இஸ்லாமியர்களுக்கு அவ்வளவா மதிப்பு இல்லை, இப்பெல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. இந்தியர்களா வந்து இங்க இருக்கும் இஸ்லாமியர்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கு. ஆனா ஒரு இஸ்லாமியர்களா உலக அளவுல மதிப்பு இல்லை. ஏன்னா எங்க பார்த்தாலும் தீவிரவாதிகளா இருக்கிறாங்க, போதைப் பொருள் அப்படி தகாத செயல்கள் செய்யறாங்கன்னு சொல்லி ஒரு ஸ்டாம்பிங் ஆயிருச்சு. இதை மாத்துறது ரொம்ப கஷ்டம். இந்த சமயத்துல வந்து இவங்க வந்து ஒரு தீவிரவாதிக்கு பேனர் எடுக்கிறது, ஊர்வலம் போகிறது, இதெல்லாம் வந்து தவறான விஷயங்கள் சார். மற்ற ஸ்டேட்ல எல்லாம் இப்படி செய்ய மாட்டேங்கிறாங்க சார். காஷ்மீர்ல பண்ணிருக்காங்க சார். ஒரு சின்ன குழந்தைய பேச வச்சு வீட்டு வீட்டுக்கு நாங்க ஒவ்வொரு ஹிசபுல்லா வருவோம், அங்க இருக்க இஸ்ரேல் சீஃப் மினிஸ்டருக்கு நான் தகவல் சொல்றேன் அப்படிங்குது. அறிவு இருக்காடா உனக்கு? இஸ்ரேல் எங்கடா சீஃப் மினிஸ்டர் இருக்காங்க? அங்க இருக்கிறது ஒரு பிரதமர். அப்ப இப்பயே வளர்ற ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு தீவிரவாதத்தை ஒரு மனசுக்குள்ள ஏற்பட்டுனா அதனுடைய வாழ்க்கை என்ன ஆகும்? பிள்ளைகளை படிக்க வைங்க, நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுங்க, கண்டதுகளையும் சொல்லிக் கொடுத்து பிள்ளைகளுடைய மனசையும் வீக்காக்கி ஒரு தீவிரவாதத்தை கொண்டு போய் வாழ விடுங்க. நீங்களும் வாழுங்க, மத்தவங்களையும் வாழ விடுங்க. அமைதி மார்க்கம் சொல்லி எங்கேயுமே அமைதி இல்லாம ஆக்கிட்டு என்னத்தை கொண்டு போக போறாங்கன்னு தெரியும். இப்பெல்லாம் பார்த்தோம்னா எத்தனை லட்சம் மக்கள் சார், இஸ்ரேல் நினைச்சா இஸ்ரேலினுடைய ஸ்கூல் புக்குகள் எல்லாம் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டுக்குள்ளேயேவும் தன் நாட்டினுடைய எதிரி யாரு, நம்மளுடைய வரலாறு என்ன எல்லாமே சொல்லி கொடுத்து சிக்ஸ்த் படிக்கிற ஸ்கூல் புக்ல அந்த நாட்டினுடைய ராணுவ தளவாடங்களை எப்படி ஆப்ரேட் பண்ணலாம்னு சொல்லி இருக்குங்க சார்.
ம்.
இன்னும் பத்து வருஷத்துக்கு போர் நடந்தாலுமே இஸ்ரேலால ஜெயிச்சுக்கிட்டே தான் இருக்க முடியும். ஏன்னா அவங்க மக்களினுடைய நாட்டு பற்று அப்படி. நீ நீ போறியா, உனக்கடுத்து இங்க அடுத்து உருவாக்கிட்டே இருக்கிறாங்க அவங்க.
ம்.
அவங்களுடைய டெக்னாலஜி அப்படி. ஆஹ் ஏற்கனவே அங்க அவங்களுடைய மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்க கற்காலத்துக்கே கொண்டு போவோம்னு எப்ப சொல்லியிருக்காரு? ஆறு மாசத்துக்கு முன்னாடி சொன்னது. இப்ப அன்னைக்கு வந்து பேஜர் ஐயாயிரம் பேஜர் வந்து ஒரே டைம்ல வந்து வெடிச்சிருக்கு. இதுல எத்தனை பேரோட கை, கண்ணு, உடல் உறுப்புகள் பூராமே லாஸ் ஆயிருக்கு. அவங்க வந்து இது அதாவது என்ன சொல்றாங்கன்னா சார், பல மடங்கு நாங்க முன்னாடி இருக்கிறோம். அவங்களோட திங்கிங் கெப்பாசிட்டி அப்படி இருக்குங்க சார். எங்க பசங்களுக்கு வந்து இவங்களுக்கு அந்த
யாரு இஸ்ரேலோட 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 டெக்னாலஜி வந்துட்டு முன்னாடி இருக்குன்னு சொல்றீங்களா? ம்.
ஆமாங்க சார், அந்த அந்த மினிஸ்டரே சொல்றாரு, நீங்க யோசிக்கிறதை விட இரு மடங்கு பல மடங்கு நாங்க முன்னோக்கி போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இப்ப வந்து இஸ்மாயில் ஹனியா அவங்களெல்லாம் கொல் கொல்லும் போது கிட்டத்தட்ட நான்கு மாதங்களுக்கு முன்னாடியே பிளான் பண்ணதாங்க சார்.
ம்.
இப்ப இப்ரா நசருல்லாவை கொண்டதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதிமூணு செப்டம்பர் மாசம் பதினோராம் தேதி பிளான் பண்ணது இப்ப நடந்திருக்கான்.
ம்.
கிட்டத்தட்ட இவங்க யோசிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ரொம்ப அட்வான்ஸா இருக்கிறாங்க. அதான் சொல்றாங்கல்ல சார், அங்க இருக்கிறவங்க பத்து வருஷத்துக்கு இஸ்ரேல் வந்து போர் செய்யக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கு, பினான்சியல் கெப்பாசிட்டியும் இருக்கு, அந்த மக்களுடைய மன உறுதி. ஒரு ஆளை கொண்டோன்னா அவன் ஒரு லட்சம் பேரை கொல்றாங்க சார். இது போக இப்ப ஹமாஸ்ல வந்து அந்த மக்களினுடைய லெட்டர்ஸ், அதாவது அங்க இருக்கிற தீவிரவாதி ஒரு லெட்டர் வந்து இப்ப சமீபத்துல கண்டெடுத்தாங்க.
ம்.
அது அந்த ஆள் எழுதியிருக்காரு, நம்மகிட்ட வந்து போர் தளவாடங்கள்லாம் தீந்துருச்சு, உணவே இல்லாம நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், போரை நிறுத்திடலாம்ட்டு அங்க தீவிரவாதி வந்து அங்க இருக்கிற தலைவருக்கு எழுதியிருக்காங்க. இதுல போக அங்க சுற்றி இருக்கிற பாலஸ்தீன் மக்கள் ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து கொடுக்கணும், அந்த குழந்தைகள் வந்து ரொம்ப உடல் ரீதியா பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி அந்த தலைவருக்கு இன்ஃபார்ம் பண்ணாலுமே அவங்க காதுலயே வாங்கிக்கிறல.
ம்.
அப்ப அந்த ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் குழந்தைகளை பத்தி அந்த ஆள் கவலைப்படலையே, தான் என்ன நினைக்கிறானோ அது மட்டும் தான் நடக்கணும்னு அந்த ஆள் நினைக்கிறதுனாலதான் சார் இப்ப இவ்வளவு விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கு. பாலஸ்தீன் மக்கள் பாவம்னு நினைக்கிறோம், ஆனா வந்து இங்க ஹமாஸ் சரியில்லையே, ஹமாஸ ஃபுல்லா முடிச்சுட்டாங்க. ஹிசபுல்லா இதுல வந்து ஹிசபுல்லாவில வந்து இப்ப இந்த லெபனான் நாட்டுல பார்த்தோம்னா அங்க இருக்க லெபனான் இருக்கிற மக்கள் தான் சார் அதிகமான ஸ்பை வேலை பார்த்திருக்காங்க. இப்ப நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்தோம்னா அங்க இருக்க ஸ்பை எல்லாம் கண்டுபிடிச்சு அவங்கள போட்டு இவங்க அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடிச்சிருந்து என்ன பண்ண, நிறைய ஸ்பை வந்து லெபனான்ல இருந்துதான். இப்ப அந்த லெபனான்ல தான் வந்து அந்த பேஜருக்கு உண்டான மருந்துகள்லாம் மாற்றிருக்கிறதாக சொல்றாங்க சார். இப்படி நிறைய இருக்கிறாங்க. அந்த நாட்டு மக்களே அவங்களுக்கு வந்து காட்டி கொடுத்துதான் இந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னு. இப்ப ஈரான் இறங்கிருக்கு, ஈரானையுமேவும் ஒண்ணுமில்லாம செஞ்சிருவாங்க சார். அமைதி மார்க்கம் எங்க இருந்தாலும் இப்படிதான் ஆகும்னு சொல்லி எல்லாம் கமாட்ல ரொம்ப கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இங்க இருக்கவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. என்ன செய்யறது? நமக்கும் அவங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. பாலஸ்தீனத்துக்கும் இங்க இருக்கிற இஸ்லாமியர்களுக்கும் என்ன சார் சம்பந்தம்? ஈரான்ல இருக்க இஸ்லாமியர்களுக்கும் இங்க இருக்க இஸ்லாமியர்களுக்கும் என்ன சம்பந்தம்? சம்பந்தமே இல்லாம எதுக்கு இங்க இருக்கிறவங்க கொடி கொடி பிடிச்சிட்டு ஊர்வலம் போனா அடி வாங்கதான் சார் செய்யணும். அடி போடட்டும், போட்டு தூக்கி உள்ள வச்சாதான் சார் தெரியும்.
இல்ல, ஈரான் வந்துட்டு தொற்று இஸ்ரேல் இஸ்ரேல் வந்துட்டு சரி பண்ண முடியாது, இஸ்ரேல் வந்துட்டு ரொம்ப பின்தங்கி இருக்கு, ஈரான் வந்துட்டு அட்வான்ஸா தாக்கிட்டு இருக்காங்க அப்படின்லாம் இங்கே பேசப்படுகிறது மேம்.
இல்ல சார், நானும் பார்த்தேன், சிரிப்பாதான் சார் இருக்கு. அதெல்லாம் இல்லைங்க சார். அதாவது வந்து நூத்தி எண்பத்தி ஒன்பது அஹ் விமானங்களை வந்து இஸ்ரேல் மேல வந்து ஈரான் அனுப்பிச்சிருக்கு.
ம். ம்.
அதனுடைய அஹ் அதெல்லாம் சொல்றாங்கன்னா அதனுடைய தாக்குதலுக்கு உண்டான பகுதிகள் பகுதிகள்ல வந்து எவ்வளவு சேதம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க சார். சும்மா ஒரு த ஒரு போர்டு இருக்கு, அந்த போர்டை தூக்கி ஒரு ஊழியர் தூக்கி வைக்கிறாங்க. அங்க அந்த கண்ணாடி எல்லாம் உடஞ்சிருக்கும் இல்லையா, அத வந்து விளக்கமாற வச்சு அஹ் கூட்டி குப்பையில போடுறாங்க சார்.
ம்.
இதுதான் அவங்களுடைய சேதமே ஆயிருக்கு. அங்க இருக்க மக்கள் எல்லாமே வந்து வீடு கட்டும் போதே வந்து அவங்க வந்து பதுங்குறதுக்கு உண்டான பதுங்கு குழிகளை கட்டிடுவாங்களா சார்.
ம்.
கம்பல்சரி அந்த கவர்மெண்டினுடைய சட்டம் அது. எப்படின்னா அங்க இருக்கிற எல்லா வசதி வசதியுமேவும் சும்மா பதுங்குலாம் போய் ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இல்லைங்க சார். பெட்டு, கிச்சன், டாய்லெட், பிள்ளைங்க விளையாடுறதுக்கு உண்டான எல்லா வசதிகளுமே அந்த பதுங்கு குழியில இருக்குமா. சும்மா ஒரு பத்து ஸ்டெப் நடந்தோடனே அவங்க உள்ள போயிருவாங்களா சார். அந்த சைரன் அடிச்ச உடனேவும் நமக்கு ஆபத்துன்னு சொல்லி எல்லாரும் உள்ள போயிருவாங்களாம். அதே மாதிரி பெரிய பெரிய ஃபேக்டரிகள்லயுமே இருக்குமா, அவங்களும் போய் அதுல உள்ள போயிருவாங்களா. எல்லா வசதிகளுமே இருக்குமா. மக்களுக்கு எந்த பாதிப்புமே வராது. ஆனா வந்து இந்த இஸ்ரேலுடைய டெக்னாலஜி உலகத்துல யார்கிட்டயுமே இல்லையாங்க சார். இப்ப அவங்களுடைய டெக்னாலஜி தான் நமக்கு வந்து நூத்தி ஐம்பத்தி மூணு வகையான டெக்னாலஜி வந்து இந்தியாவுக்கு அவங்க கொடுத்துதான் சார் நம்மளுடைய ராணுவத்தினுடைய பலம் இப்ப அதிகரிச்சதா சொல்லப்படுது. இதுதான், இது வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தான். இஸ்ரேலுக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்க சார். அதான் சொல்றாங்க இல்லையா, பத்து வருஷம் டெய்லி போர் நடந்தாலும் நடந்துகிட்டே இருக்குமா. அவங்களுக்கு எந்த கவலையுமே இல்லை. பொருளாதார வசதி ஆகட்டும், ராணுவ பலமாகட்டும், அந்த மக்கள் அதே மாதிரி எந்தெந்த நாட்டுல இருக்கிற இஸ்ரேல் வீரர்களுமே வேற நாட்டுல இருக்கிறவங்க பூரா போருக்கு வந்துருவாங்களா சார். இதுக்கு முன்னாடி இருந்த பிரதமர் கரெக்டா போர் ஆரம்பிச்சு பத்தாவது நாள் அவர் ராணுவத்துல போய் இப்பயும் அவர் போர்ல தான் சார் இருக்கிறாரு, கமாண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. இஸ்ரேலுக்குள்ள எந்த சேதமுமே இல்லையே. தந்தி டிவிலேயே காமிச்சாங்களே, அவங்களே இதே ஃபுட்டேஜ் தான் அவங்களுமே எடுத்து காமிக்கிறாங்க. அவங்க ஒன்னா பத்துன்னு பேசுவாங்க. அந்த சேனல்லே பார்த்தாலுமே அவங்களுமே அப்படிதான் காமிச்சிருந்தாங்க.
ம்.
இஸ்ரேலுக்கு எந்த பாதிப்புமே இல்லையேங்க சார். ஃபுல்லா இப்ப அமெரிக்காவினுடைய சப்போர்ட் அதிகமாயிருக்கு.
ஓகே. அப்ப அதே போல இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா தங்கம் இறக்குமதி வந்துட்டு அதிக அளவுல இருக்கிறதா வந்துட்டு ஒரு தகவல் வந்திருக்கு மேம். அது இருநூறு டன்னா உயர்ந்திருக்கு அப்படின்ட்டு. இந்தியா வந்துட்டு வளர்ச்சி பாதை நோக்கி போயிட்டு இருக்குங்களா எப்படி மேம்?
கண்டிப்பாங்க சார். இருநூறு டன் வந்து ஆபரண தங்கத்திற்காக தான் சார் இப்ப இறக்குமதி செய்யறாங்க. இது வந்து ரிசர்வுக்காக இல்ல, ரிசர்வுக்காக ஐம்பது டன் வாங்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் பீரியட்ல வந்து மொத்தம் ஐநூறு டன் இருந்தது. அந்த ஐநூறு டன்னையும் பேங்க் ஆஃப் இங்கிலாந்துல கொண்டு போய் பிளட்ஜ் பண்ணிட்டாங்க. இப்ப மோடி ஐயாவினுடைய கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பேக் இவங்க வந்து நூறு டன்னை வந்து திருப்பிட்டாங்க. நானூறு டன் இன்னும் அங்க வந்து பிளட்ஜ்ல தான் இருக்கு, அதுமே அடமானத்துல இருக்கு. இப்ப இந்த பத்து வருஷத்துல மோடி ஐயாவினுடைய ஆட்சியில பார்த்தோம்னா சார், நானூத்தி ஐம்பது டன் வந்து அஹ் விலைக்கு வாங்கி இந்தியாவினுடைய ரிசர்வ்ல வச்சிருக்கிறாங்க. மொத்தம் வந்து இப்ப எண்ணூத்தி ஐம்பது டன் வந்து எண்ணூத்தி தொண்ணூறு டன் வந்து இப்ப நமக்கு கையில இருக்குங்க சார். நானூறு போக இப்ப நம்ம கையிலேயே வந்து இவ்வளவு டன் வந்து தங்கத்தினுடைய இருப்பு நமக்கு அதிகமா இருக்கு. இது வந்து ரிசர்வ் பேங்கினுடைய அண்டர்டேக்கிங்ல இருக்குங்க சார். இது ஒரு வளர்ச்சி தானங்க சார். இப்ப இருநூறு டன் தங்கம் வந்து ஆபரணத்திற்காக வாங்கிறோம்னா இப்ப நம்ம மக்களுடைய வளர்ச்சி அதிகமா இருக்குன்னு தானே அர்த்தம். இது வந்து பார்த்தோம்னா ஆஹ் உலக அளவுல வந்து வேர்ல்டு கோல்டு கவுன்சிலுடைய சீஃபே வந்து இதை வந்து ஒரு பெருமையா சொல்லியிருக்காங்க சார்.
ம்.
இப்ப வந்து இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சியும் அந்த மக்களினுடைய ஒரு வாங்கும் கெப்பாசிட்டி அதிகமா இருக்குது. அதனாலதான் வந்து இப்ப அவங்க வந்து ஆபரண தங்கத்துக்குமே வந்து இருநூறு டன் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி அவர் பெருமையா பேசியிருக்காங்க சார். இது ஒரு நம்மளுடைய ஒரு நல்ல வளர்ச்சி, எக்கானமி வந்து குரோத் ஆயிருக்குன்னு தான் சார் அர்த்தம். இது இது நல்ல நல்ல ஒரு வளர்ச்சிங்க சார். இது போக இன்னொரு இரண்டு ஆறு மூணு வருஷத்துல இந்தியாவினுடைய தங்கத்தின் இருப்பு ஆயிரம் டன்னா இருக்குன்னு சொல்லி மோடி ஐயா வந்து ஒரு மீட்டிங்ல சொல்லியிருக்காங்க சார்.
ஓ.
கூடிய சீக்கிரம் அதையுமே நம்ம ரீச் பண்ணிருவோம்.